தங்க பிள்ளையே, இன்று எப்படியாவது இந்த Karuppan என் வாக்கினை நீ கேட்டுவிடு. உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து நான் சொல்லியிருக்கின்ற இந்த தேதியில் ஒரு முக்கியமான செய்தி வரப்போகின்றது. அந்த செய்தி உன்னுடைய மனதை உன்னுடைய மனதை மகிழ்விக்கப் போகின்றது. இதை உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காகத்தான் இன்று இந்த Karuppan வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளைக்கு அடிக்கடி துரோகத்தை பற்றி பேச வேண்டிய நிலையாக இருக்கிறதே என்று உன் Karuppan எனக்கு சற்று மன வருத்தத்தையும் வேதனையும் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் என்ன செய்ய முடியும், என் பிள்ளையினுடைய வாழ்க்கை அப்படி ஆகிவிட்டதே என்று எப்போதுமே அதிகப்படியான துரோகத்தை சந்தித்து வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லாமே வெறுத்து விட்டதல்லவா? என் பிள்ளை நின்று கொண்டிருந்த போது என் குழந்தைக்கு இதையெல்லாம் தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றதல்லவா? அதனால்தான் உன் Karuppan இதை பற்றி அடிக்கடி உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உனக்கு இந்த விஷயத்திற்கு சில வேண்டிய சூழ்ச்சிகளையும் தெளிவுகளும் கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல குழப்பங்கள் உனக்கு தீர்ந்துவிடும். உன்னை குழப்பத்தில் ஆழ்த்தியே இது போன்ற பிரச்சனைகள் தான். இந்த துரோகம் உள்ளே நுழைந்த போதுதான் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே தொலைத்து விட்டதாக என் பிள்ளை நீ உணர்ந்தாய். இந்த வாழ்க்கையே இன்று விட்டதாக நீ உணர்ந்த, இனி நமக்கு எதுவுமே இல்லை என்று விர்த்தியின் உச்சத்திற்கு செல்ல தொடங்கிவிட்டாய். அப்படி உன் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை கடந்து உனக்கான தீமைகளை எல்லாம் காண தொடங்கிய பிறகுதான் இப்போது உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் எல்லாம் இந்த Karuppan மூலமாக நடத்தி கொண்டிருக்க காத்து கொண்டிருக்கின்றதல்லவா? அதனால்தான் இவை எல்லாவற்றையும் நீ மறக்க வேண்டிய நிலை இப்போது உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி நீ அதிகமாக யோசிக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. எதுவாக இருந்தாலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் தனக்குரியதாக பல முயற்சிகளை செய்து தோல்வியடைந்து நிற்கின்றாய். ஆனால் இது உன்னுடைய தோல்வி கிடையாது. ஒவ்வொரு முயற்சியிலும் செய்யாமலேயே தோற்றதாக தோல்வி முயற்சி செய்து தோற்றவனுக்கு பெயர் ஒரு நாளும் தோல்வி கிடையாது என்பதை புரிந்து கொண்டு வெற்றியடைகின்ற முயற்சியில் நான் தோற்றிருக்கின்றேனே தவிர ஒற்று மொத்தமாக தோற்கவில்லை என்பதையும் முதலில் புரிந்து கொள். இவ்வளவு தூரம் வென்ற உனக்கு இனிமேல் அடுத்த நிலையான அந்த வெற்றி நிச்சயமாக தொட முடியும். அதனால் ஒருபோதும் உன்னுடைய முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற சில பிரச்சனைகள் எல்லாம் இந்த துரோகத்தை மையமாக கொண்டு நடத்தினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல விஷயங்களை நீ காணாமல் விட்டுவிட்டாய். பல நன்மைகளை நீ என்னென்னவென்று தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பது கூட உனக்கு சரியாக புரியவில்லை. இனிமேல் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கின்றது, எது இருக்கின்றது என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டிய கால கட்டாயம் இப்போது வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற சில பிரச்சனைகள், உன்னை சுற்றி நடக்கின்ற சில உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்தோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கென்று இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக உனக்கானதாக நீ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த முயற்சியிலிருந்து ஒரு நாளும் நீ பின்வாங்காதே. ஏனென்றால் Karuppan குறித்து கொடுத்த இந்த தேதியில் அந்த துரோகம் அழிய போகின்றது. உன் வாழ்க்கை நீயாக வாழப் போகின்றாய். உனக்கென்று கொடுத்திருக்கின்ற நல்ல நாளில் இந்த வாழ்க்கை நீ சந்திக்க விரும்புகின்ற அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை விட்டு வந்து சேரப்போகின்றது. எத்தனை நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்று சொல்லி வருந்திய என் பிள்ளை, இனிமேல் இந்த கஷ்டங்களை எல்லாம் மட்டும் வருந்தாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ தெளிவாக உணர்ந்து வாழ வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. Karuppan உனக்கு செய்து கொடுக்க போகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் கண்டு இனிமேல் மெய் சிலிர்ந்து போகதான் போகின்றாய். நம் அப்பன் நம் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்றார் என்று சொல்லி நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, அப்படி நான் குறித்து கொடுத்த அந்த தேதியில் என்ன இருக்கின்றது? அந்த தேதியில் இந்த துரோகம் அழிந்து போவதற்கான காரணம் என்ன என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நான் காண்பித்த அந்த தேதியானது என் குழந்தை நீ வளர்பிறை பஞ்சமியின் விடியலாகும். என் பிள்ளை, அந்த நாளில் என் பிள்ளையே துரோகங்கள் வேரோடு அழியும் நாளாகும். அது இன்றைய நாள். உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கும். நீ எதிர்பார்த்த அனைத்து சந்தோஷங்களும் உன்னை வந்து சேரும். நீ கேட்டதும் கேட்காததும் எது உனக்கு நல்லதோ அது உன் கைகளில் வந்து சேரும்.
இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கிடைக்கும். எங்கே அந்த தோல்வி என்று நினைத்து அழுதாயோ அந்த வெற்றி நிச்சயமாக தழுவ போகின்றது. என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது இருந்த பயமெல்லாம் நீங்க போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்காக நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாக உணரப் போகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கும் பதிலை நீ கண்டுபிடிக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நீயாகவே வாழத் தொடங்கிவிட்டாய். கருப்பனை வணங்கி நிற்கின்ற என் பிள்ளை எப்போதும் மனதில் தைரியத்தோடு நின்று கொண்டிருக்கின்றாய். நான் நன்றாக புரிந்து கொண்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக உணர்ந்து உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணத்தில்தான் இந்த Karuppan உன்னை சந்திக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன்னை சந்திக்க போகின்ற ஒவ்வொரு நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது உன்னுடைய நிம்மதி. இத்தனை காலமும் நீ ஆசைப்பட்டு கேட்ட உன் வாழ்க்கை இந்த வாழ்க்கை கிடைத்து விட்டால் போதும். ஒட்டு மொத்தமான அனைத்தையும் நம் கைகளில் வந்து சேர்ந்துவிடும் என்று நினைத்து உன்னுடைய அந்த சந்தோஷமான நேரத்தை உன் கைகளில் உன் Karuppan ஒப்படைப்பேன். என் பிள்ளையே, துரோகம் என்றாவது ஒரு நாள் அழிந்து போகும். எல்லா நாட்களிலும் இந்த துரோகம் அப்படியே இருந்து கொண்டிருக்க முடியாது. இந்த துரோகத்தை அழிக்க உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிலைநிறுத்த வேண்டிய நாள் வந்துவிட்டது. இந்த நாளில் என் பிள்ளை உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு மன மகிழ்ச்சி அடைவாய். துரோகி உன் காலடியில் மண்டியிடுவேன். அப்பேற்பட்ட ஒரு தண்டனை Karuppan நான் உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். அவரவர் செய்த தவறுக்கு கிடைக்க பெற்றுவிட்டது. இனி எந்த காலத்திலும் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எந்த தவறையும் செய்துவிடக்கூடாது என்கின்ற மனநிலைக்கு இவர்கள் வந்து விட்டார்கள். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைத்து விடக்கூடாது என்று நினைக்கின்ற எண்ணம் இவருக்குள் என்றும் வந்துவிட்டதோ அன்றிலிருந்து அவர்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பினை கேட்க தயாராகி விட்டார்கள். நிச்சயமாக உன்னை தேடி வந்தது உன்னிடத்தில் இவர்கள் மன்னிப்பு கேட்க போகின்றார். உன் வாழ்க்கையில் அவர்கள் கொடுத்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக அவர்கள் பதில் சொல்ல போகின்ற நாள் வந்துவிட்டது. இனி எந்த காலத்திலும் நடக்கவிருக்கின்ற விஷயங்களுக்காக நீ வருந்தி உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு செயல்களுக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல பதில் தெய்வத்திடம் இருக்கும். இந்த மனிதரிடத்தில் எதையும் எதிர்பார்க்க கூடாது. தெய்வம் நின்று உனக்காக அத்தனை நியாயங்களையும் பெற்று கொடுக்கும்.
என்பதை மறந்து விடாதே. உனக்கான நியாயத்தை பெற்று கொடுக்காமல் இந்த கருப்பன் ஓய்ந்து விட மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நான் பெற்று கொடுத்த பிறகுதான் இந்த கருப்பன் ஒவ்வொன்றும் ஓய்வேன் என்பதை மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் உனக்கு நான் உன் நிலத்திற்கும் காவலுக்கும் நிற்கின்ற இந்த கருப்பன் எந்த நேரத்திலும் இந்த தீய சக்திகள் உன்னை நெருங்க விடாமல் செய்த தவறுக்காக இவர்கள் மனம் வருந்தி உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கும்படி செய்து நிச்சயமாக இனி அவர்களுக்கு திருந்தி வாழ செய்வேன். யாருக்கும் தண்டனை என்பது திருந்தும் வரைந்தான். திருந்தி வாழத் தொடங்கிவிட்டால் அவர்களுக்கான மன்னிப்பு நிச்சயமாக உண்டு. அதை நான் கொடுப்பேன். நீ கொடுக்க கூடாது, மீண்டும் ஒரு பிரச்சனையில் கொண்டு விடக்கூடாது என்று என் பிள்ளை இந்த கருப்பனின் இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.